JB செல்லும் வழியில் லோரியை மோதிய சுற்றுலா பேருந்து, மூவர் காயம். உடல் மற்றும் முக பாவனங்களை அறிந்து கொள்ளும் அதிகமான அதிகாரிகளை சுங்கத்துறை நிறுத்தி வைக்கும். கோப்பி மற்றும் அனைத்து வளர்ப்பு பிராணிகளுக்கும் நீதிக்காக மெழுகுவர்த்தி பேரணி. தங்களது பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களின் சேவைகளை பயன்படுத்தும் சீன பெற்றோர்கள். உலகின் சக்தி வாய்ந்த கடப்பிதழ்கள் பட்டியல், சிங்கப்பூர் முதலிடம், மலேசியா 12வது இடம். கடத்தல் முயற்சிகளை தடுக்க முகபாவனைகள் மற்றும் உடல்மொழி பாவனைகளை கண்டறிந்து ஆய்வு செய்வதற்கு திறமையான அதிகாரிகளை சுங்கத்துறை நியமிக்கவிருக்கிறது. இந்த ஆண்டு NLP எனப்படும் நரம்பியல் மொழியியல் நிரலாக்க படிப்பின் மூலம் இது செயல்படுத்தப்படும் என்று சுங்கத்துறை தலைமை இயக்குநர் டத்தோ அனீஸ் ரிசானா முகமது ஜைனுடின் கூறினார். நாடு முழுவதும் 30 பணியாளர்கள் இந்த பயிற்சியை பெற்றுள்ளனர். சந்தேகத்திற்கிடமான நபர்களை, குறிப்பாக கடத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களை அடையாளம் காணும் திறன்களை அதிக பணியாளர்கள் பெற்றிருப்பதற்காக இந்த திட்டத்தை விரிவுபடுத்த முடியும் என நாங்கள் நம்புகிறோம் என்று அனீஸ் தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு AI அம்சங்களுடன் கூடிய 40 அதிநவீன பரிசோதனை கருவியான ஸ்கேனர்களை சுங்கத்துறை வாங்கியுள்ளது. இந்த கருவிகள் நாடு முழுவதும் உள்ள பல்வேறு நுழைவு மையங்களில் வைக்கப்பட்டுள்ளதோடு 100 விழுக்காடு துல்லியத்துடன் 20 அல்லது 30 வினாடிகளுக்குள் பொருட்களை பரிசோதனை செய்யும் திறன் கொண்ட ஆற்றலை அவை கொண்டுள்ளன. இவற்றின் மூலம் ஏற்கனவே சட்டவிரோத சிகரெட்டுகள், போதைப் பொருட்கள் மற்றும் மதுபானங்களை கடத்துவதற்கான பல முயற்சிகள் முறியடிக்கப்பட்டுள்ளன. கடத்தல்காரர்கள், குறிப்பாக போதைப்பொருள் விநியோகிப்பாளர்கள், தற்போது தங்கள் செயல்முறையை மாற்றிக்கொண்டு தற்போது கொரியர் சேவைகளை பயன்படுத்துகின்றனர் என்று அனீஸ் கூறினார். மேலும் நுழைவு மையங்களில் AI இயக்கப்பட்ட உடல் அணிந்த கேமராக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் சுங்கத்துறை திட்டமிட்டுள்ளது. உலகின் சக்தி வாய்ந்த கடப்பிதழ்கள் பட்டியலில் சிங்கப்பூர் தனது முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. CNN travel அந்த காலாண்டுக்கான தரவரிசையை வெளியிட்டுள்ளது. சிங்கப்பூர் கடப்பிதழை வைத்திருப்பவர்கள் விசா இல்லாமல் உலகின் 195 நாடுகளுக்கு சென்று வர முடியும். விசா இன்றி 193 நாடுகளுக்கு சென்று வரக்கூடிய வசதியை கொண்டுள்ள ஜப்பானுக்கு அதில் இரண்டாம் இடம். France, Germany, Italy, Spain, Finland, தென் கொரியா ஆகியவை அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன. இவ்வேளையில் 227 நாடுகளில் 183 நாடுகளுக்கு விசா இல்லாமல் சென்று வரக்கூடிய மலேசிய கடப்பிதழ் 12வது இடத்தை தக்க வைத்துள்ளது.
2023 14வது இடத்திலிருந்து மலேசியா கடந்த ஆண்டு 2 இடங்கள் முன்னேறி 12வது இடத்தை பிடித்தது. அப்பட்டியலில் தலிபான் தலைமையிலான ஆப்கானிஸ்தான் கடைசி 106வது இடத்தில் உள்ளது. ஆப்கானிஸ்தான் கடப்பிதழை கொண்டு வெறும் 26 நாடுகளுக்கு மட்டுமே சென்று வர முடியும். 105வது இடத்தில் சிரியாவும் 104வது இடத்தில் ஈராக்கும் உள்ளன. பட்டியலில் முன்னணியில் மற்றும் பின்தங்கிய நாடுகளை சேர்ந்தவர்கள் அனுபவிக்கும் பயண சுதந்திரங்களுக்கு இடையிலான இடைவெளி ஒருபோதும் இவ்வளவு பெரியதாக இருந்ததில்லை என CCN travel கூறியது. எண்ணற்ற தெருப்பிராணிகள் தினசரி பல்வேறு துன்பங்களுக்கும் சித்திரவதைக்கும் உள்ளாகி வருகின்றன. அவற்றின் அடையாளமாக கோபி மற்றும் இதர வளர்ப்பு பிராணிகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மெழுகுவர்த்தி பேரணி ஒன்று இம்மாதம் 11ஆம் தேதி மாலை சனிக்கிழமை மாலை மணி 6:30க்கு மெர்டேக்கா சதுக்கத்தில் நடைபெறவிருக்கிறது. தெருக்களில் சுற்றித் திரியும் வளர்ப்பு பிராணிகளுக்கு சிறந்த எதிர்காலத்தை ஏற்படுத்தி தருவதற்கு பிராணிகள் ஆர்வலர்கள் இடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அதே வேளையில் அந்த பிராணிகளுக்கு பாதுகாப்பு மற்றும் நீதியை நிலைநிறுத்தும் நோக்கத்தில் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்படி வளர்ப்பு பிராணிகள் ஆர்வலர்களுக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர்.
பினாங் கெடா பேரா மக்களே, GM Indians பெருமையுடன் வழங்கும் பினாங் குளோபல் பாலிவுட் பஜார் 8லிருந்து 12 ஜனவரி வரை Aeon Big Seberang Jaya Prai Penang viral food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள். திரண்டு வாருங்கள், மகிழ்ந்து போவீர்கள்.
ஜொகூர் பாரு செல்லும் வழியில் பிளஸ் நெடுஞ்சாலையின் 27வது கிலோமீட்டரில் லாரியின் பின்புறத்தை சுற்றுலா பேருந்து மோதியதில் மூவர் காயமடைந்தனர். அவர்கள் முறையே 28 வயது பேருந்து ஓட்டுநர், 70 வயது பயணி மற்றும் 34 வயது லாரி ஓட்டுநர் ஆவர். மூவரும் சிகிச்சைக்காக அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். இன்று காலை மணி 6:30க்கு நிகழ்ந்த அவ்விபத்துக்கான காரணத்தை போலீஸ் விசாரித்து வருகிறது. தங்களது பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவதற்கு வாடகை மோட்டார் சைக்கிளோட்டிகளின் சேவையை பயன்படுத்தும் சீன பெற்றோர்களின் போக்கு பிள்ளைகளின் பாதுகாப்பு மற்றும் இதர குற்ற செயல்களுக்கு வழிவகுக்கும் அபாயத்தை ஏற்படுத்தும் என சவுத் சீனா மார்னிங் போஸ்ட் தினசரி தெரிவித்துள்ளது. குளிர்காலத்தில் தூக்கத்தில் இருந்து தாம் எழ முடியாத காரணத்தினால் வாடகை மோட்டார் சைக்கிளோட்டியின் சேவையை பயன்படுத்தி காலை 6:30 மணிக்கு தனது மகனை பள்ளிக்கு அனுப்பி வைத்த தகவலை சீனாவின் குவாங்ஸி வட்டாரத்தைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர் கடந்த டிசம்பர் மாதம் இணையத்தில் பகிர்ந்து கொண்டார். எனது வீட்டிற்கு அருகிலேயே உள்ள பள்ளியில் என் மகன் படிக்கின்றான். எனவே வாடகை மோட்டார் சைக்கிளோட்டி மூலம் அவனை பள்ளிக்கு அனுப்பி வைத்ததில் எந்த ஒரு தவறும் இருப்பதாக நான் நினைக்கவில்லை.
சீனாவில் அதிகமாக இந்த சேவையை வழங்கி வரும் மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் நிபுணத்துவ ரீதியில் செயல்படுகின்றனர். தன் மகனை பள்ளியில் இறக்கிவிட்ட பின் அதனை புகைப்படம் எடுத்து அந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் அனுப்பி வைப்பதாக ஜெங் என்ற அந்த பெண்மணி கூறியிருந்தார். அதே வேளையில் மழைக்காலத்தில் வாகன போக்குவரத்து நெரிசல் மோசமாக இருக்கும் என்பதால் வாடகை மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் சேவை மூலம் பிள்ளையை பள்ளிக்கு அனுப்பும் வசதி இருந்தாலும் முன்பின் அறிமுகமில்லாதவர்களை நம்பி பிள்ளைகளை அனுப்பி வைப்பது வரவேற்கக்கூடிய நடவடிக்கையாக இல்லை என்பதையும் ஜெங் ஒப்புக்கொண்டார்.